ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி மண்டே டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று இங்கே செம்ம மழை. நேற்று நான் என்ன வேலை செஞ்சேன், எப்படி மழை பெஞ்சதுன்னு முதல்ல பார்த்துருங்க. நான் ரொம்ப நாளாக இந்த உலர் திராட்சை சாப்பிட்றேன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், நான் எப்போதுமே சாப்பிடும்போது இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். ஏன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே கருப்பு கருப்பாக தெரியுதுங்கள்ல, அது வந்து லைட்டாக மண்ணுன்னு நினைக்கிறேன். அதனால் வடிகட்டி தண்ணி அந்த உலர் திராட்சை எப்போதுமே சாப்பிடுவேன். இந்த உலர் திராட்சை சாப்பிட்டு ஒன்றரை மாதம் ஆக போகுது. பாப்பாவுக்கு ஃபீடிங் பண்ணும்போது சரி, ஃபீடிங் பண்ணுறது மற அந்த ரெண்டு மூணு மாதத்துலேயுமே எனக்கு பீரியட் டைமில் சரியாக ப்ளீடிங் போகாது, பெயினுமே இருக்காதுன்னா பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு மாதிரி டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் முன்ன மாதிரி பெயின் இருக்காது, ப்ளீடிங் போகாது. ஆனால் இந்த உலர் திராட்சை நான் சாப்பிட்டதுக்கப்புறம் போன மாதம் மட்டும்தான், கல்யாணத்துக்கு முன்னாடி பீரியடாக இருக்கும்போது எப்படி ப்ளீடிங் போகுமோ அந்த மாதிரி போச்சு. நல்ல பெயின், ஃபஸ்ட்டு நாளும் செகண்ட் நாளும் நல்ல பெயினாக இருந்தது. இது வந்து நார்மல் பெயின். இதுக்காண்டி அதிகமாக நம்ம மெடிசன் சாப்பிட்றதுமே ரொம்ப தப்பு. இதை கூடவா யாராவது ஷேர் பண்ணுவாங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் இந்த உலர் திராட்சை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது ரத்தம் அதிகமாகும், ரத்தத்தை சுத்தப்படுத்துன்னு சொல்லி நிறைய சொல்லியிருப்பேன். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு பெனிஃபிட் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ப்ளீஸ் உங்களுக்கும் யாருக்காவது இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, இது வந்து ஆன்லைனில் நான் டூ எயிட்டிக்கு தான் வாங்கினேன். ஃபைவ் ஹண்ட்ரட் கிராமில் ரெண்டு பாக்ஸ் நான் வாங்கினது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இது வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாதம் வரும்னு நினைக்கிறேன். இன்னமும் எனக்கு இருக்குது. ஒரு பாட்டில் முடிச்சிட்டேன், இருங்க காமிக்கிறேன். ஒரு பாட்டில் முடிச்சிட்டேன். ரெண்டாவது பாட்டிலில் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். அப்படிங்கும்போது கண்டிப்பாக ரெண்டரை மாதம் மாதிரி வரலாம். இது ரொம்ப கம்மி பட்ஜெட் தான். உங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருந்ததுன்னா சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. நேற்று வீடியோ அப்லோட் போடலான்னு டே விலாக் எல்லாம் ஷூட் பண்ணி வேஸ்ட் ஆகிடுச்சு. இந்த கொந்தா எல்லாமே நான் ஹாஸ்பிட்டல் போனப்போ கொண்டுட்டு வந்திருந்தேன்னு முன்னாடி வீடியோவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ தான் யூடியூப் சப்போர்ட் பண்ணாமல் டெலீட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் இன்றைக்கி வாஷ் பண்ணணும். வேலையெல்லாம் முடித்த உடனே கிளம்பிட்டேன், சாப்பிட கூட இல்லை. இவ்வளோ வாஷ் பண்ணேங்க நேற்று. நேற்று இங்கே பேஞ்ச மழை ஒன்று நாற்பது இருக்கும். இந்த கொந்தா எல்லாமே வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பயங்கர வெயிலாக இருந்ததுங்களா, கொஞ்ச நேரம் படுத்திருந்தோம். திடுதிப்புன்னு இடியெல்லாம் இடித்தது வெளியே வந்துட்டு எல் தீ எரிக்கிறதுக்கு நாங்கள் இலை யூஸ் பண்ணுவோம்ல, அதெல்லாம் காய வச்சுருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பார்த்தா மழை, செம்ம மழைங்க நேற்று.
அந்த இடி இடித்து காற்றடிக்கும் போதே அவ்வளோ ஒரு கூலாக இருந்தது. ரெண்டு மணியை போல் பேஞ்சு நாலு மணியை போல் மழை விட்டுருச்சு. மறுபடியும் ஆறு மணிலேருந்து மழை வரும்போது தாங்க வீட்டில் கரண்ட்டே இல்லை. பாப்பாவும் எழுந்திரிச்சிட்டா. பாப்பாவுக்கு நேற்று நான் தலை குளிச்சு விட்டுருந்தேன். அவளோட முடியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இடி இடிக்கவும் பயப்பட்டா. கரண்ட் இல்லாதது ஊரே இருட்டாக இருந்தது. அதனால் எதுவும் செய்ய முடியாதுன்னு வீட்டில் பேசாமல் தூங்கிட்டோம். நேற்று டே ஃபுல்லாக என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லை, அவங்க ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க. அம்மாவுக்கு வந்து பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டுன்னு நிறைய டெஸ்ட் எடுத்தாங்களாம். ஏன்னா அவங்க குடிக்கிறனால முன்னாடியே எங்களுக்கு தெரியும் கிட்னி ஃபெயிலியர் இந்த மாதிரி ந ஒன்று ரெண்டு பிரச்சனை வந்தது. மெடிசன் சாப்பிட்டாங்க, அப்புறம் நார்மல் ஆகும், மறுபடியும் வேலைக்கு போவாங்க, அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் சீரியஸாக இருக்குது. கண்டிப்பாக பிளட்டு தேவைப்படும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க போல். யாராவது பிளட்டு கொடுப்பாங்களா இல்லையான்னு ரிலேட்டிவ் சைடு அவங்க கேட்டிருக்காங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரெண்டு கேட்டிருக்காங்க. நான் எப்போதுமே வீடியோவில் என்னோடய ஹஸ்பண்டோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு காமிப்பேன் தெரியுமா. அவங்க வந்து எனக்கு சித்தப்பா வேணும், அவங்க பிளட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் அவங்க பிளட்டு கொடுத்து அம்மாவுக்கு என்ன பிளட் குரூப் தேவைப்படுமோ அதை வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து கொடுக்குற மாதிரி. யாருக்கிட்டே ஹெல்ப் கேட்டாலாம் வராது, இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் கிடைக்கும்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்டும் இன்றைக்கி பிளட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இவங்க இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போனால் தான் தெரியும். தயவு செய்து என்னோடய அம்மாவுக்கு கொஞ்சம் பிளட்டு கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க.
கேட்டுக்கிறேன்.
இதில் நிறைய பேர் இப்படி வேற கமெண்ட் பண்ணலாம், நீயே தானே அவங்கள அசிங்கப்படுத்தின, குடிச்சாங்கன்னு சொன்னீங்க, நீயே மறுபடியும் ப்ரேயர் பண்ணிக்க சொல்கிற, நீ தான் சரியில்லைன்னு சொல்லிட்டு யார் வேணாலும் சொல்லலாம். இவ்வளோ நாள் கழித்து அதை ஏன் நான் வீடியோவில் சொன்னேன் அப்படின்னா, இப்போ இருக்கிற என்னோடய லைஃப் ஸ்டைல் அவங்களோட சேஞ்சஸ்னால எப்படி வேணாலும் ஆஃப்டர் மாறலாம். அதுக்காண்டி எப்போதுமே ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா முதல்ல தப்பு சொல்கிறது அந்த வீட்டு மருமகள், நடத்தை சரியில்லை. இதுதான் பொண்ணுங்க கிட்ட ஃபஸ்ட்டு வர்ற கம்ப்ளைண்ட்டு. அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குது என்ன எதுவுமே யாரும் யோசிக்க மாட்டாங்க. எடுத்த உடனே பொண்ணோட நடத்தை சரியில்லைன்னு தேவையில்லாமல் நான் தப்பே செய்யாமல் அந்த பேர் வாங்கணுங்கிற எனக்கு அவசியம் இல்லை. அதனால் முன்கூட்டியே உங்ககிட்ட சொல்லிக்கிட்டேன். இப்படி இருக்கிறனால என்னோட லைஃப் ஸ்டைல் எப்படி வேணாலும் மாறலாம். அம்மா வேலைக்கு போனப்போ கூட ஒரு ரெண்டு பேர் சொல்லியிருந்தாங்க, நீ சரியான ஆள் தான், நீ வந்து அமைதியாக இருந்துக்கிட்டு நீ போன ரெண்டு வருஷத்துலேயே உன்னோட மாமியாரை துரத்திட்ட. நான் போக சொல்லவே இல்லை. கடவுளுக்கு தெரியும் வீட்டில் என்ன நடக்குது, எங்களுக்குள்ளே நாங்கள் எப்படி இருக்கோங்கிறது. நான் யாருக்கும் ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காண்டி மட்டுமே கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகே, என்ன நடக்கணும்னு இருக்குதோ அதுதான் நடக்கும். நேற்று காலையில் சாப்பாடு சமைச்சிருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் காலையில் வீட்லேயும் சாப்பிடல, தூங்கிட்டு இருந்தாங்க. ஃபோன் வரவும் எழுந்திரிச்சு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் சாப்பிட்ருப்பாங்க போல். நேற்று ஈவினிங்கும் சமைக்கலை. நேற்று ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு மேலே வந்தாங்க. சாப்பிட்டுட்டு தூங்கணும். அவங்க பழைய சாதம் சாப்பிட்டாங்க. காலையில் வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது தோசை சாப்பிட்ணுன்னு. அதனால் கோதுமை தோசையும் கார சட்னி இருக்குங்கள்ல, அதுதான் செஞ்சு நான் சாப்பிட போகிறேன். அவங்களுக்கு வந்து அந்த பழைய சாப்பாடு தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்குமே வீட்டில் இருப்பாங்களா என்னன்னு சொல்ல முடியாது, ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. அதனால எதுக்கு சமைச்சிட்டு சாப்பாடு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் தோசை ஊற்றிக்க போகிறேன். அவங்களுக்கு வந்து குழம்பு செய்யணும். சரி வாங்க, இன்றைக்கி மார்னிங் நான் என்ன சமைக்கிறேன் என்னன்னு பார்க்கலாம்.
கோதுமை தோசை செய்கிறதுக்கு முன்னாடியே மாவெல்லாம் கரைச்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா கோதுமை மாவு கலக்குனதுக்கப்புறம் ஊற வச்சாதான் நல்லா தோசை வரும், நல்லாயிருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதும் வாசலெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு அடுப்புக்கு சாணி பூசிட்டு எப்போதும் போல் உலர் திராட்சை சாப்பிட்றதுக்கு ப்ரஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வேலையை ஆரம்பிக்க போகிறேன். சரி, இப்போ தோசை ஊற்றலாம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி காலைல குழம்பு மட்டும் செய்யணும்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால் தண்ணி காய வைக்கிறேன். இதில் வந்து கருவாடு ஊற வைக்கணும். ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த இறால் கருவாடு இருக்குங்கல்லங்க, அதை வந்து இப்போ சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்து அதை தான் சும்மா தொக்கு மாதிரி வைக்கணும். வீட்டில் என்னை தவிர அம்மாவும் சரி, அப்பா என்னோடய ஹஸ்பண்டும் சரி, பழைய சாப்பாட்டுக்கு கருவாடு இல்லாமல் சாப்பிட அவங்களுக்கு பிடிக்காது. ஒருவேளை தக்காளி சட்னி செஞ்சாலும் கருவாடை சுட்டு அதில் மி கலந்துப்பாங்க. உருளைக்கிழங்கு சட்னி செஞ்சாலுமே கருவாடை சுட்டு கலந்துப்பாங்க. அதனால தான் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேங்கிறேன்னு அவங்களுக்கும் ஏன் வெஜ்ஜாக சமைக்கணும்னு இன்றைக்கி அவங்களுக்கு மட்டும் தனியாக கருவாடு தொக்கு செய்யணும். எனக்கு வந்து இப்போ தோசை ஊற்றிட்டுருக்கேன். பாப்பா இன்னும் எழுந்திரிச்சு வரல. இப்போ எல்லாம் அவளுக்கு அதிகமாகவே தமிழ் ஃபுட்டெல்லாம் விரும்புவா. எனக்கு தோசை செஞ்சு கொடு, உப்புமா செஞ்சு கொடு, இதெல்லாம் அவளே கேட்குறா. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வீட்டுக்கு போனா அப்படின்னா அப்பா அம்மாவும் அவங்க சாப்பிடும்போது ஊட்டி விடுவாங்க. சில சாப்பாடு அவங்க அவள் சாப்பிட மாட்டேங்கிறான்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவளை கொஞ்சம் பழக்கு நம்ம சாப்பாட்டுக்கும் அப்படின்னு சொல்லி எப்போதுமே அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு தோசை செஞ்சு முடிச்சிட்டேன். ஒரு அஞ்சு தோசை வந்தது. அவங்களுக்கு கருவாடு தொக்கு செஞ்சிட்ருக்கேன். கடுகெல்லாம் சேர்த்துருக்குறேன். இப்போல்லாம் என் ஹஸ்பண்டுக்கு கடுகு சேர்க்கறது பிடிக்கும், ஆனால் கருவேப்பிலை சேர்க்கறது பிடிக்காது. இறால் கருவாடு தொக்கு ரெடி. பழைய சாதம் தானே, அதனால் தண்ணியாக வைக்கல, தொக்கா வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு தக்காளி சட்னிக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு. இது வந்து நேற்று மழை பெஞ்சதுங்களா, வெளியே வச்சுருந்தேன், அதனால் இப்படி ஆயிடுச்சு. நம்ம சட்னி தானே பண்ண போகிறோம், அதனால் சேர்த்துக்கலாமேன்னு வச்சுட்டேன். இது கூட மூணே மூணு வரமிளகாய் மட்டும் சேர்ப்பேன். எனக்கு இப்போ சட்னிக்கு தாளித்து முடிச்சிட்டேன். என்னதான் இருந்தாலும் சாம்பார் ஸ்மெல்லாக இருக்கட்டும், சட்னி ஸ்மெல்லாக இருக்கட்டும், தமிழ் ஃபுட்டு மாதிரி வருமா? செம்ம ஸ்மெல். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் பூசணி பூ இருக்குங்கல்ல, அது ஒரு மூணு பூத்து இருந்தது. இதை வந்து அக்கா ஒரு டைம் கடலை மாவு, அப்புறம் அரிசி மாவு, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் அதெல்லாம் சேர்த்து பஜ்ஜி எப்படி போடுவாங்க அந்த மாதிரி அதுக்குள்ளே இப்படி விட்டு எடுத்து தவாவில் ஹீட் பண்ணி கொடுத்தாங்க. அது வந்து பக்கோடா மாதிரி சாப்பிட்டோம், ஞாபகம் இருக்குங்களா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். செம்ம எறும்பு இங்கே பாருங்கள். இந்த காம்பு இருக்குங்கல்ல, இதையும் சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உரிச்சு எடுக்கணும். அந்த காம்பை உரிச்சு எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை நாராக வரும். இங்கே கீழே போட்டிருக்கேன். அந்த மாதிரி இப்போ இந்த ரெண்டு பூவையும் பிச்சு எடுத்துக்கலாம். அந்த நடுவில் இருக்கிற அந்த மகரந்தம் இருக்குல்ல, அதை வந்து சாப்பிடக்கூடாது. வெளியே இருக்கிற பூ, அதுக்கப்புறம் இந்த காம்பு மட்டும்தான் சாப்பிடணும். இப்போ தனியாக எடுத்துட்டு, அரிசி மாவு வீட்டில் இல்லை, அதனால கடலை மாவு சும்மா மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணலாம் இன்றைக்கி. எல்லா பூவையும் தனியாக பிரித்து எடுத்ததுக்கப்புறம் தண்ணியில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நடுவில் இருக்க அந்த மகரந்தை மட்டும் சாப்பிடக்கூடாது, அதனால் தனியாக எடுத்துட்டேன். இதில் வந்து வீட்டில் அரிசி மாவு இல்லை, கடலை மாவு, மஞ்சள் பொடி, சீரகத்தூள், உப்பு இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். நம்ம ஜஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா கலந்துட்டேன். ஒன்று ஒன்றா எடுத்து இதில் ஊற வச்சு நம்ம இதை பிழிஞ்சிட்டோம் அப்படின்னா பக்கோடா மாதிரி வராது, பூ ஒரு மாதிரி நசுங்கி. அதனால் ஒன்று ஒன்றா சேர்த்து இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கையில் இதை சரியாக கிளற முடியாது, நல்லா ஊறிச்சு அப்படின்னா தான் பக்கோடா நல்லா வரும். இப்போ இதுவே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். தீ நூந்து போயிருச்சு. மறுபடியும் விறகு வச்சு ஊற்றி விட்டேன். நெருப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஒன்று ரெண்டு மட்டும் லைட்டாக மேலாக கருகிருச்சு, மற்றதெல்லாம் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்குன்னு சொல்லி அக்கா சொல்லுவாங்க. நல்லாவே ரெடி ஆயிருக்கு. எக்ஸ்ட்ரா இருந்த மாவில் வெங்காயமும் உருளைக்கிழங்கும் சேர்த்து இந்த மாதிரி பண்ணிட்டேன். டைம் இப்போ நைன் தேர்ட்டி ஃபோர் ஆகுது. அவங்க ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சது. நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். சரி வாங்க, நான் என்ன சாப்பிட்றேன்னு பாருங்கள். மார்னிங் சாப்பாடு கோதுமை தோசை, அதுக்கப்புறம் கார சட்னி. இது வந்து கடலை மாவு எக்ஸ்ட்ரா மிக்ஸ் பண்ணிட்டேன்னு உருளைக்கிழங்கு அதுக்கப்புறம் வெங்காயம் மட்டும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணியிருக்கேன் தவாவில். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நீங்கள் வந்து அரிசி மாவு தோசையில் சூப்பராக மொறு மொறுன்னு சாப்பிடுவீங்க. இங்கே கோதுமை தோசை தான். ஓகே, நான் சாப்பிட்றேன். டைம் இப்போ ஒன் தேர்ட்டி ஆகுது. நேற்று வந்து ஒன்றே முக்கால் அப்புறம் ரெண்டு மணி அந்த டைமில் தான் மழை பெஞ்சது. காலையிலேருந்து வெயில் இல்லை, ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலேருந்து செம்மையாக வெயில் அடிக்குது. இன்றைக்கும் கூட மழை வரலாம், சொல்ல முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் எல்லோரும் விரும்பிட்டு இருக்கிற மாதிரி என்னோடய ஹஸ்பண்டை எல்லோரும் வேலைக்கு போக சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், அவங்க வேலைக்கு போனாங்க அப்படின்னா என்னால் யாரும் எனக்கு அவ்வளோவா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, சரியாக செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
யூடியூப் வேலைக்குன்னு.
இருந்துமே இல்லை அவங்க வேலைக்கு போகணுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. முடு அவங்க வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னால் அப்பயுமே ரெகுலராக வீடியோ போட முடியுமா என்னன்னு தெரியாது. எனக்கு எந்த சப்போர்ட்டுமே யாருக்கிட்ட இருந்தும் கிடைக்காது, பார்க்கலாம். ஆனால் அவங்க கண்டிப்பாக பெங்களூருக்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்னை கூட தத்தெடுத்திருக்காங்கல்ல, அவங்களோட ஃபஸ்ட்டு பையன், அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எல்லாருமே பெங்களூரில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. போகிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அம்மாவுக்கு இன்றைக்கி பிளட்டு கொடுத்து முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வந்து எப்படியும் ஃபிஃப்டீன் டேஸ் மாதிரி படுக்கையில் தான் இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு டைம் அப்படி நடந்திருக்கு. அவங்களுக்கு சரியானதுக்கப்புறம் போகிறாங்களா இல்லை ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் போகிறாங்களான்னு தெரியல.
போனதுக்கப்புறம் பார்க்கலாம் நான் எப்படி யூடியூப் ரன் பண்ணுறேன்னு. முன்ன மாதிரி இப்போ பணம் வரல, உங்களுக்கே தெரியும். நான் நிறைய நாள் வீடியோ போடவே இல்லை, அதனால் எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. போன வருஷம் வந்து எல்லாமே உங்களோட சப்போர்ட்டில் நல்ல இன்கம் வந்தது. நாங்கள் வயல் குத்தகைக்கு எடுத்திருந்தோம், நல்லாவே சம்பாரித்தோம். இந்த டைம் நாங்கள் வயல் எங்கேயுமே வாங்கலை. அதை விட சொந்த நிலம்னு சொல்லிட்டு இந்த சைடு ரோடு சைடு காமிச்சிருப்பேன், அது இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே லென்த்தாக ஒரு அஞ்சு, அதுக்கப்புறம் இந்த சைடு மூணு வயல், அதுவுமே நாங்கள் குத்தகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக நாங்களே தான் அறுவடை செய்கிறாங்களாமா. போன வருஷத்துல நாங்கள் குத்தகைக்கு எடுத்த நிலத்துல நல்லா நெல் வந்துருந்துச்சு. ஆனால் இந்த சைடு இருந்த நிலத்துல வந்து பாதி நெல்லை பூச்சி சாப்பிட்டனால சரியா அறுவடை வரல. நாங்கள் நெல் கொடுக்கணும்ல, அவர் வந்து வேணான்னு சொல்லிட்டாரு. அதனால சொந்த நிலம் மட்டும்தான் வெறும் நாலே நாலு வயல் இருக்கு. அதுல தான் இந்த டைம் வேலை நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். எப்படி என்னன்னு சரியா தெரியல. அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் லைஃப் ஸ்டைலும் சரி ஃபினான்ஷியலாவுமே அப்படியே திருப்பி போட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். மறுபடியும் நாங்கள் அதே மாதிரி நிலைமைக்கு மாறிக்கிட்டே வரோம். ஓகே, ஆனால் நான் வந்து பணம் இருக்கும்போது ஒரு மாதிரி, இல்லாத போது ஒரு மாதிரி நான் யாருக்கிட்டையுமே பிஹேவியர் பண்ணல. ஒருவேளை உங்ககிட்ட யாருக்கிட்டையாவது நான் அப்படி ரூடாக பேசுறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா தயவு செய்து மன்னிச்சிருங்க. ஓகே, நான் சொன்ன மாதிரியே இடி இடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக இன்னைக்கு மழை வரலாம். அதனால நான் இப்போவே வீடியோ எடிட் பண்ண போகிறேன். நாளைக்கு வீடியோவில் உங்ககிட்ட சொல்கிறேன் அம்மாவுக்கு ரத்தம் கொடுத்துட்டாங்களா, அம்மா எப்படி இருக்காங்கங்கிறது. ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.